Hi students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 1 இயல் 1 எண்ணியல் பயிற்சி 1.5 பக்கம் எண் வந்து 29 30இல் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஷின், காஷ்மீரில் ஒரு நாள் இரவின் வெப்பநிலை -5 டிகிரி செல்சியஸ், மறுநாள் அவ்வெப்பநிலை 9 டிகிரி செல்சியஸாக உயர்ந்தது எனில் அதிகரித்த வெப்ப அளவினை காண்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நாள் காஷ்மீரில் ஒரு நாள் இரவோட வெப்பநிலை -5 டிகிரி செல்சியஸ், மறுநாள் வெப்பநிலை 9 டிகிரி செல்சியஸ். மறுநாள் வெப்பநிலை எப்படி இருந்தது? 9. அப்போ அதிகரித்த வெப்பநிலை என்ன? அதுதான் அவங்க கேட்டிருக்குது. அப்போ அதிகரித்த வெப்பநிலைன்னா என்ன செய்யணும்? இதுலேருந்து மறுநாள் வெப்பநிலையிலேருந்து இதை கழிக்கும்போது நமக்கு அதிகரித்த வெப்பநிலை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? இந்த வெப்பநிலையிலேருந்து இந்த முதல் நாள் இருந்ததில் இரவில் அந்த வெப்பநிலையை கழிக்கும் போது நமக்கு விடை தெரிஞ்சிருமா? இப்போ மறுநாள் வெப்பநிலை எவ்வளோ வந்தது? 9 டிகிரி செல்சியஸ். 9 டிகிரி செல்சியஸ். இங்கே ஒரு மைனஸ், அதாவது நமக்கு இதை கழிக்கும் போது தான் தெரியும். இதுலேயே வந்து -5 டிகிரி செல்சியஸ் தான் இருந்துச்சு. ஸோ அந்த -5 டிகிரி செல்சியஸை ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. ஓகேவா? 9 degree Celsius minus into minus, ப்ராக்கெட்டை நம்ம எடுக்கணும்ல, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் 5 டிகிரி செல்சியஸ். அப்போ நமக்கு விட என்ன கிடச்சிச்சு? 14 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகரிச்சிருக்கும். ஓகேவா? மறுநாள் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? 14 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. இன்னும் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இந்த நம்பர் லைன் இருக்குது பாருங்களேன். இதான் நம்பர் லைன். நம்பர் லைனில் இது வந்து 0, -1, -2, -3, -4, -5. ஓகேவா? இங்கே வந்து 9 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகரிச்சிச்சு இல்லை? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்போ -5லேருந்து இந்த 9 வந்து நீங்கள் எத்தனை அலகு வருதுன்னு பாருங்களேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 வந்துருச்சா? 14 டிகிரி செல்சியஸ் வந்துருச்சா? உங்களுக்கு இதை விட கொஞ்சம் இதை புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு, ஒரு அணுவில் உள்ள புரோட்டான்கள் நேர்மின் சக்தியையும், அதான் நேர்மின் சக்தியையும் ப்ளஸ்ன்னு சொல்லுவோமா, எலக்ட்ரான்கள் எதிர்மின் சக்தினா மைனஸ். ஒரு எலக்ட்ரானும் ஒரு புரோட்டானும் சேரும்போது அது நடுநிலையை, அதாவது 0 அடைந்து மின்சக்தியை இழக்கிறது எனில் பின் வருவனவற்றின் மின் அளவுகளை கணக்கிடுக.
ஃபஸ்ட் ஆப்ஷன் அவங்களே சால்வ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 5 எலக்ட்ரான்கள் மற்றும் 3 புரோட்டான்கள். எலக்ட்ரான்கள்னால் என்ன? மைனஸ் மைனஸ் 5 போட்டிருக்காங்களா? புரோட்டான்கள்னால் என்ன? ப்ளஸ். அப்போ ப்ளஸ் 3. இப்போ பெரியனோட அடையாளம் மைனஸில் இருக்குது, பெரிய சின்னனோட அடையாளம் ப்ளஸில் இருக்குது. அப்போ ரெண்டையும் கழிச்சிட்டு அடையாளமும் மாறி மாறி இருக்கா, கழிச்சிட்டு பெரியனோட அடையாளத்தை எடுத்து எழுதுங்க. அப்போ 2 மைனஸ் 2, ரெண்டுன்னா என்ன வரும்? எலக்ட்ரான்கள், அதுதானே மைனஸில் இருக்குது. அப்போ 2 மைனஸ் போட்டு காமிக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷனாக நம்ம போடலாம். 6 புரோட்டான்கள், புரோட்டான்கள் வந்து ப்ளஸ் முன்னாடி இருக்கிறதுனால ப்ளஸ் போடணும்னு தேவையில்லை. அடுத்தது மற்றும் 6 எலக்ட்ரான்கள் ப்ளஸ் சிம்பிள் மற்றும்னு வரப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ப்ளஸ் சிம்பிள் போடுறோம். இப்போ 6 எலக்ட்ரான்கள், எலக்ட்ரான்கள்ங்கிறது என்ன? மைனஸ் மைனஸ் 6. ஓகேவா? 6 plus into minus minus 6 minus 6 equal to 0. 0ன்னா என்ன? நடுநிலை. ஓகே, 9 புரோட்டான்கள் ப்ளஸில் எழுதணும். 12 எலக்ட்ரான்கள் மற்றும் வந்திருக்கா, அப்போ ப்ளஸ் 12 எலக்ட்ரான்கள் மைனஸ் 12 equal to 9 plus into minus minus 12. ரெண்டும் அடையாளம் மாறி இருக்குது, கழிக்க போகிறோம். கழிச்சோம்னா என்ன வரும்? 3 வருமா? என்ன 3 போடணும்? மைனஸ். என்ன பெரியனோட அடையாளம் மைனஸ். அப்போ எப்படி இது எழுதணும்? மைனஸ்ங்கிறது என்ன? எலக்ட்ரான். அப்போ 3 மைனஸ் சிம்பிள் இந்த மாதிரி போட்டு காட்டணும். இது இருக்குல்ல, அவ்வளோதான். ஓகேவா? 3 மைனஸ் சிம்பிள் அங்கே பிளேஸ் இல்லைங்கிறதுனால இங்கே போட்டேன், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் 4 புரோட்டான்கள் மற்றும் 8 எலக்ட்ரான்கள். 4 புரோட்டான்கள் ப்ளஸ் மற்றும் 8 எலக்ட்ரான்கள் மைனஸ் 8. 4 மைனஸ் 8 வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தானே. 4 மைனஸ் 8 அடையாளம் மாறி இருக்கா, கழிக்கணுமா? அப்போ 8 4 போச்சுன்னா என்ன வரும்? 4 எத்தனை 4? என்ன 4 வரும்? மைனஸ் 4. ஏன்னா பெரியனோட அடையாளம் மைனஸில் இருக்குது. இங்கே என்ன பண்ணணும்? எலக்ட்ரான் தானே. அப்போ வந்து மைனஸ் வந்து 4 தடவை இந்த மாதிரி போட்டு காமிங்க. நெக்ஸ்ட்டு 7 புரோட்டான்கள் மற்றும் 6 எலக்ட்ரான்கள். 7 புரோட்டான்கள் மற்றும் 6 எலக்ட்ரான்கள். 7 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 6. 7 6 போச்சுன்னா 1 ப்ளஸில் தான் வரும். ஸோ நமக்கு வந்து என்ன பண்ணணும்? புரோட்டான் வந்து ப்ளஸில் தானே இருக்கும், அதனால் நம்ம ப்ளஸ் சிம்பிள் போட்டு காமிச்சோம்னா போதும். ஒன்றே ஒன்று ப்ளஸ் சிம்பிள் போட்டு காமிச்சோம்னா நம்ம போதும். மூணாவது கணக்கு கொஸ்டின், வெப்பத்தை அளவிட வழக்கமான செல்சியஸ் பாகைகளுக்கு டிகிரி செல்சியஸ் பதிலாக கெல்வின் அளவுகளை கே அறிவியலாளர் பயன்படுத்துவர். வெப்பத்தை அளவிடுறதுக்கு ஒரு ஏதோ நம்பர் இருக்கோம்னா 18 டிகிரி செல்சியஸ், 18 கெல்வின், இந்த மாதிரி தான் நம்ம அளவுகளை வந்து அளவிடுவாங்க. இரண்டிற்கும் உள்ள உறவை கூறும் சமன்பாடு, செல்சியஸ்க்கும் கெல்வினுக்கும் உள்ள சமன்பாடு வந்து கொடுத்துருக்காங்க. பின்வரும் அளவுகளை கெல்வினாக மாற்றி எழுதுக. ஒவ்வொரு ஆப்ஷனாக நம்ம பார்க்கலாம். இது வந்து T degree Celsius equal to T plus 273 K.
கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எடுத்து எழுதியாச்சு. T degree Celsius equal to T plus 273 K. எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்? கெல்வினுக்கு மாற்றி ஆகணும். ஓகேவா? ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன? மைனஸ் 275 டிகிரி செல்சியஸ். அப்போ டீக்கு பதிலாக என்ன இருக்குங்க? 275 டிகிரி. ஓகேவா? அப்போ டீக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும்? மைனஸ் 275 எடுத்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? மைனஸ் 275 ப்ளஸ் 273 கே. 275 இது ப்ளஸ் சிம்பிள், இது மைனஸ் சிம்பிள். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணணும். இப்போ 275ல் 73 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 2 வரும். என்ன 2 வரும்? மைனஸ் 2. இந்த கெல்வின். இப்போ மாற்றிட்டோமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். செகண்ட் ஆப்ஷன் 45 டிகிரி. அப்போ 45 இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ளஸ் 273 கே. ரெண்டும் ஒரே அடையாளமாக இருக்குது. அப்போ கூட்டிக்கணும். 5 + 3 8, 7 + 4 11, இங்கே ஒரு 1 வரும். 2 + 1 3, 318 K. Option minus 400 degree Celsius. டீக்கு பதிலாக எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 400ல் அடையாளம் மாறி இருக்கா? அப்போ நம்ம கழிக்க போகிறோம். 273 கழிக்கலாமா? இங்கேருந்து கடன் வாங்கினோம்னா 10, இது வந்து 9. ஏன்னா 0ல் 3 போகாதுல்ல. இப்போ இங்கேயும் 1 குறையும், 3. 10ல் 3 போச்சுன்னா 7, 9ல் 7 போச்சுன்னா 2, 3ல் 2 போச்சுன்னா 1. என்ன நம்ம அடையாளம் போடணும்? மைனஸ். மைனஸ் 127 கே. நாலாவது ஆப்ஷன் மைனஸ் 273 ப்ளஸ் 273. ஒரே நம்பர் தான், மைனஸ் ப்ளஸ் மாறி இருக்குது. ஸோ அப்போ கழிச்சோம்னா 0 வந்துடும். அப்போ 0 கே. அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாமா? நாலாவது கணக்கு, ஒரு மாணவனின் வங்கி கணக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் நிகழ்த்தப்பட்ட பண பரிமாற்றத்திற்கு பிறகு அவனுடைய மீதி இருப்பு தொகையை கணக்கிடுக. அவனுடைய ஆரம்ப இருப்பு தொகை 690. அதாவது ஒரு மாணவனோட வங்கி கணக்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்தில் வந்து பண பரிமாற்றம் நிறையா நம்ம செஞ்சுருப்பாங்கல்ல, அப்போ என்னென்ன பரிமாற்றங்கிறத பார்ப்போம். ஆரம்பத்தில் அவன்கிட்ட இருந்த அமௌண்ட் எவ்வளோன்னா 690 ரூபா. அதுக்கப்புறம் எவ்வளோ போட்டிருக்காங்க, எவ்வளோ எடுத்திருக்காங்கங்கிறத பார்ப்போம். ஆப்ஷன் பாருங்கள், செலுத்திய தொகை 485. அதே மாதிரி 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், செலுத்திய தொகை 485. நான் உங்கள் புக்லேயே போடுறேன், நீங்கள் எடுத்து எழுதும் போது ஒன்று ஒன்றா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டெப்போடு எழுதிக்கோங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே இருந்த இருப்பு தொகை எவ்வளவு? 690. இருப்பு தொகைன்னு எழுதி 690.
செலுத்திய தொகை எவ்வளவு? 485. ரெண்டையும் கூட்டினோம்னா எவ்வளோ கிடைக்கும்? 1175. 1175. இந்த மாதிரி போட்டு நீங்கள் கூட்டிக்கோங்க விட. இப்போ மொத்தமாக அவங்கள்ட்ட இருக்கிற இருப்பு தொகை எவ்வளோ வந்துடும்? ஆல்ரெடி இருந்த தொகை 690, எக்ஸ்ட்ரா இப்போ அமௌண்ட் வந்து 485 ரூபா போடுறாங்க அக்கௌண்ட்டில். அப்போ நமக்கு 1175 ரூபா இருக்கும். சரியா? அந்த 1175 ரூபாயிலேருந்து எவ்வளோ எடுத்துட்டாங்க? 500 ரூபா எடுத்துட்டாங்க. அப்போ எதுலேருந்து நம்ம கழிக்கணும்? 1175 ரூபாயிலேருந்து 500 ரூபாயை கழிச்சிடணும். சரியா? 500 ரூபாயை கழிக்கும் போது என்ன வரும்னா 675, 675 வரும். ஓகேவா? இப்போ அந்த 675 தான் இப்போ வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டு. திரும்ப என்ன பண்ணுறாங்க? 350 ரூபா எடுக்கிறாங்க. அப்போ நம்ம எதுலேருந்து நம்ம கழிக்கணும் அப்படின்னா 675லேருந்து 350 கழிக்கணும். 350 கழிச்சோம்னா 325 ரூபாய் இருக்கும். இதை நீங்கள் மைனஸ் பண்ணி பாருங்கள், சிம்பிள் தானே, அதனால் நான் மைனஸ் பண்ணல. ஓகேவா? இப்போ இந்த 325 இருக்குது. செலுத்திய தொகை மீண்டும் வந்து செலுத்துகிறாங்க. எடுக்கும்போது நம்ம கழிக்கிறோம், செலுத்தும் போது நம்ம கூட்டுறோம். இப்போ அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து 325 ரூபா இருக்குது. திரும்ப ஒரு 89 ரூபா போடும்போது என்ன பண்ணணும்? அதை ரெண்டையும் நம்ம கூட்டி எழுதணும். என்ன பண்ணணும்? கூட்டி எழுதணும். ஓகேவா? இப்போ அமௌண்ட் எவ்வளோ இருக்கும்? 414 ரூபா இருக்கும். எவ்வளோ இருக்கும்? 414 ரூபா. ஓகேவா? 414 ரூபா இப்போ அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் இருக்குது. இப்போ அமௌண்ட் இருக்கிறது எவ்வளோ? 414 ரூபா. மறுபடியும் என்ன செய்கிறாங்கன்னா 300 ரூபாய் எடுத்துடுறாங்க. 300 ரூபாய் எடுத்தால் என்ன வரும்? 414லேருந்து 300 ரூபாயை நம்ம கழிக்கணும். 414லேருந்து 300 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 114 ரூபா தான் இப்போ அக்கௌண்ட்டில் இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கிற இருப்பு தொகைன்னு எடுத்து எழுதி இருக்கும், மீதி இருக்கும் இருப்பு தொகைன்னு எழுதி 114 ரூபான்னு எடுத்து எழுதிருங்க. அதுதான் உங்கள் ஆன்சர் கேட்டதே. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அஞ்சாவது கணக்கு. மழையில் நனைந்து ஈரமானதால் கவிஞர் தமிழ் நம்பியின் குறிப்பேட்டில் 35 பக்கங்கள் வீணானது. முழுக்களின் உதவியுடன் பின்வருவனவற்றை காண்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், தமிழ் நம்பியால் ஒரு நாளில் 5 பக்கங்கள் எழுத முடியுமெனில் அவரது எத்தனை நாள் உழைப்பு வீணானது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஆன்சர் எழுதுவோம். ஒரு நாளில் எழுத முடியும் பக்கங்கள் எவ்வளோ? 5. ஒரு நாளைக்கு 5 பக்கம் எழுதுறாரு. அப்போ 35 பக்கங்கள் எழுதுறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்து பாருன்னா 35 வகுத்தல் 5ன்னு எழுதுங்க. சரியா? 35 5ஆல் வகுக்கும்போது 7 5 35. அப்போ எத்தனை? 7 நாட்கள்.
ஸோ உழைப்பு வீணான நாட்கள் எத்தனை நாட்கள்? 7 நாட்கள். அவங்க கேட்டது அதுதான். ஓகேவா? 7 நாட்களும் வீணாக போயிடுச்சு. அடுத்த ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள். 4 பக்கங்களில் 1800 எழுத்துக்கள் உள்ளதெனில் எத்தனை எழுத்துக்களை இழந்தார்? ஃபஸ்ட்டு 4 பக்கங்களில் உள்ள எழுத்துக்கள்னு எடுத்து எழுதிக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு கண்டுபிடிச்சாதான் நமக்கு 35 பக்கத்துக்கு எவ்வளோ எழுத்துக்களை வந்து இழந்திருக்காங்கன்னு தெரியும். ஒரு பக்கத்துக்கு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? 1800 இந்த 4ஆல் என்ன பண்ணணும்? வகுக்கணும். சரியா? 1800 4ஆல் வகுக்கலாமா? வகுக்கலாமா? நன்னாங்கு 16 வரும். 18ல் 16 போச்சுன்னா 2 0, ஐநாங்கு 20, 0 ஆகிடும். இந்த 0வை கீழே இறக்குவோம். இப்போ 0 × 4 0வா? அப்போ எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? 450 எழுத்துக்கள் இருக்குது ஒரு பக்கத்துக்கு. அப்போ ஒரு பக்கத்துக்கு 450 எழுத்துக்கள்னா 35 பக்கத்திற்கு எவ்வளவு அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு என்ன செய்யணும் பார்க்கறதுக்கு 35 × 450 நம்ம பெருக்கணும்னா நமக்கான விடை வந்து வந்துடும். சரியா? 0 × 5 0, அது 0 தான். ஐயஞ்சு 25 வருமா? பாக்கி 2, ஐ 3 15, 17 கூட்டணும்னா ஐநாங்க 20க்கு 0, பாக்கி 2, 4 3 12, 13 14. இதை கூட்டலாமா? 0 5 7 5 1, 15,750 எழுத்துக்களை வந்து அவர் இழந்தார். சரியா? இழந்த எழுத்துக்கள் எண்ணிக்கைன்னு எழுதி இந்த நம்பர் எடுத்து எழுதிருங்க. அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். மூணாவது ஆப்ஷன், அவர் ஒரு பக்கத்திற்கு ரூபாய் 250 உழைப்பூதியம் பெறுபவர் எனில் அவர் இழந்த தொகையை கணக்கிடுக. ஒரு பக்கத்திற்கு ஊதியம் ரூபாய் 250. 35 பக்கத்திற்கு ஊதியம் கண்டுபிடிப்போம். 35 × 250, 0 × 5 5 0 வரும். 0 × 3 0, ஐயஞ்சு என்ன வரும்? 25, பாக்கி 2, ஐ 3 15, 15 + 2 17, ஐ 2 10, பாக்கி 1, 3 2 6 + 1 7. கூட்டலாமா? 0 5 7 8, 8,750 ரூபா ஊதியம் வந்து அதுக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க கொஷினில் கேட்டுக்கிறது எவ்வளோ பணம் இழந்தார், அதை எடுத்து எழுதி இந்த பணத்தை வந்து எழுதணும். இழந்த தொகை ஈக்குவல்ட்டுன்னு ரூபாய் போட்டு 8,750 ரூபான்னு எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். நாலாவது ஆப்ஷன், கவிமானின் உதவியுடன் தமிழ் நம்பியால் ஒரு நாளில் 7 பக்கங்கள் எழுத முடியுமெனில் இழந்த பக்கங்களை மீண்டும் எழுத எத்தனை நாட்கள் ஆகும்? ஒரு நாளில் எழுத முடியும் பக்கங்கள் என்ன? 7. அப்போ 35 பக்கங்கள் எழுத முடியும், எழுத ஆகும் நாட்கள் எவ்வளோ? 35 வகுத்தல் 7 வகுத்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும். 7 5 என்ன? 35. இது நம்ம வகுக்க வேண்டியதெல்லாம் நமக்கே தெரியும். 5 நாட்கள் ஆகும். சரியா? 7 5 35 வந்துருச்சா எழுதிட முடியும். இப்போ நம்ம அடித்து போட்டாலும் என்ன வரும்? ஒரு ஏழு 5 7 35. வகுத்தாலும் உங்களுக்கு அதே தான், 5 7 35 தான் 5 நாட்கள்.
ஓகே, இப்போ அடுத்த ஆப்ஷன், அஞ்சாவது ஆப்ஷன், கவிமானின் உதவிக்காக தமிழ் நம்பி தம் உழைப்பூதியத்திலிருந்து பக்கத்திற்கு ரூபாய் 100 வழங்குகிறார் எனில் கவிமானுக்கு கிடைக்கும் வருவாயை கணக்கிடுக. கவிமானுக்கு ஒரு பக்கத்திற்கு கிடைக்கும் ஊதியம் ரூபாய் 100. சரியா? அப்போ 35 பக்கத்திற்கு கிடைக்கும் ஊதியம், 35 பக்கத்திற்கு 35ஆல் என்ன பண்ணணும், இந்த 100 வந்து நம்ம பெருக்கணும். 35 100 தானே, முன்னாடி 1 இருக்கிறதுனால 35 எடுத்துகிட்டு இந்த 2 ஜீரோவை போட்டுடலாம். 3500 ரூபா என்னது அவருக்கு வந்து கிடைக்கிற வருமானம். சரியா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, என்னுடன் 2ஐ கூட்டுங்கள். அதாவது ஒரு நம்பர் சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். பிறகு 5ஆல் பெருக்கவும். ஃபஸ்ட்டு 2ஐ கூட்டணுமா, அப்புறம் 5ஆல் பெருக்கணுமா, அதிலிருந்து 10 கழிக்கணும். அதனை 4ஆல் வகுத்தால் 15 கிடைக்கும் எனில் நான் யார், அந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிற அந்த எண் என்ன, எக்ஸ். அந்த எண்ணுடன் என்ன பண்ணுறாங்க, 2ஐ கூட்ட சொல்கிறாங்க, எக்ஸ் ப்ளஸ் 2. பிறகு என்ன செஞ்சாங்க, 5ஆல் பெருக்கவும். இப்போ 5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 கிடைக்கும். இதிலேருந்து 10 கழிக்கணுமா, அதிலிருந்து 10 கழிக்கவும். 5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 மைனஸ் 10. அடுத்த ஸ்டெப்பாக அதனை 4ஆல் வகுக்கணும்னு கொடுத்துருந்தாங்களா, இப்போ 5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 மைனஸ் 10 பை 4ஆல் வகுக்கிறோம். வகுத்தால் கிடைக்கும் எண் என்ன கொடுத்துருந்தாங்க, ஒரு ஆன்சர் ஒன்று வரும் பாருங்கள், அது வந்து 15. இப்போ 5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 மைனஸ் 10 by 4 equal to 15. இப்போ தான் வந்து என்னது ஃபுல் ஃபார்மே வந்திருக்கு. இதுலேருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த எக்ஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ஈக்குவேஷன் எடுத்து நம்ம எழுதிட்டோம். இங்கே ப்ராக்கெட் இருக்குது, ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும். ஸோ உள்ளே பெருக்குவோம். 5x 5 into 2 என்ன வரும், 10, 2 10 ஆகிடும். இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் 10 இருக்குது, அதை எடுத்து எழுதிக்கோங்க. பை 4 ஈக்குவல் டு 15. மைனஸ் 10 ப்ளஸ் 10 அடிச்சிருவோம். பாக்கி இருக்கிறது என்ன, 5x by 4 equal to 15. வகுத்தல்ல இருந்தால் இங்கே பெருக்கல்ல போகுமா, 5x equal to 15 into 4. இப்போ 5x equal to 5 4 20, 0 பாக்கி 2, 1 4 4 60 ஆகிடுமா. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 60 பெருக்கல்ல இருந்தால் இங்கே வகுத்தல்ல வரும். 60 பை 5, ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5, பாக்கி இதுக்குள்ளே என்ன இருக்கும், 1. இப்போ 2 5 10. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துச்சு, 12. எக்ஸ் ஈக்குவல் டு அந்த ஓர் எண் என்ன, 12. அந்த 12 இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் வரும். ஓகேவா? அப்படி நீங்கள் 12 வராமல் வேறு ஏதாவது போட்டிங்கன்னா ஆன்சர் என்ன வந்துடும், இந்த 15 வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே இருக்காது. ஓகேவா? செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஏழாவது கணக்கு, காமாட்சி என்னும் பழ வணிகர் 30 ஆப்பிள்களையும் 50 மாதுளைகளையும் விற்கிறார். அவருக்கு ஒரு ஆப்பிளால் ரூபாய் 8 லாபமும் ஒரு மாதுளையால் 5 நட்டமும் கிடைத்தது. அதாவது ரூபாய் 5 நட்டம் கிடைத்தது எனில் அவரது ஒட்டுமொத்த லாப நட்ட தொகையினை காண்க. ஃபஸ்ட்டு விற்கப்படும் ஆப்பிளின் எண்ணிக்கை எவ்வளோ? 30 ஆப்பிள் விற்கிறாங்க. ஒரு ஆப்பிளுக்கு லாபம் எவ்வளோ? 8 ரூபாய். அப்போ 30 ஆப்பிளின் லாபம் பார்த்தோம்னா என்ன பண்ணணும்? பெருக்கணும். 8 3 24. இந்த ஜீரோவை எடுத்து நம்ம அப்படியே எழுதிடலாம். 240 ரூபா லாபம் கிடைக்கிது ஆப்பிளுக்கு. 30 ஆப்பிள் வைக்கும்போது 240 ரூபா கிடைக்கிது. அடுத்தது ஒரு பழம் கொடுத்துருந்தாங்க, அந்த மாதுளம் பழம், அது எவ்வளோன்னு பார்ப்போம். அதே மாதிரி வழி வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம் ஷார்ட்டாக. விற்கப்படும் மாதுளையின் எண்ணிக்கை எவ்வளோ? 50. ஒரு மாதுளையால் நட்டம் எவ்வளோ? ரூபாய் 5. அப்போ 50 மாதுளையால் ஏற்படும் நட்டம் ரெண்டையும் பெருக்கணும். 5 25. 250 ரூபா என்னவாகுது? நட்டம் கிடச்சி ஆகிடுது. அதில் அவங்க நமக்கு கொஷினில் கேட்டது ஒட்டு மொத்த லாப நட்ட தொகையினை காண்க. ஸோ இதுலேருந்து நம்ம இதை என்ன பண்ணணும்? கழிச்சோம். லாபம் இது வந்து நமக்கு நட்டம்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கு அவங்களுக்கு என்ன கிடச்சிச்சு? ஒட்டு மொத்தமாக வந்து நட்டம்தான் அவங்களுக்கு. ஏன்னா இங்கே 240 ரூபா லாபம் கிடைக்கிது, ஆனால் இங்கே 250 ரூபா என்னது? நட்டம் கிடைக்கிது. அப்போ எந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது பாருங்கள், 250 ரூபா. அப்போ இதில் வந்த லாபம் இதில் போயிடுது, நட்டத்தில் போயிடுது. அப்போ இதுலேருந்து இதை நம்ம வந்து கழிக்கலாமா? அதான் கூட்டணும் ஃபஸ்ட்டு. ஒட்டுமொத்த நஷ்டம் லாபமும் கேட்குறாங்க. ஓகே, ஒட்டுமொத்த லாப நட்ட தொகைன்னு எடுத்து எழுதிட்டு மேலே கிடச்சது நமக்கு எவ்வளோ லாபம்? 240. இங்கே கிடச்சது எவ்வளோ? 250. லாபம் மைனஸ் நட்டம்னா அதில் எழுதுவோம், மைனஸில் எழுதணும். சரியா? இந்த யூனிட்டே உங்களுக்கு இந்த மாதிரி சம் தானே, அதனால் இதை கவனமாக எழுதிக்கணும். 250 நட்டம். சரியா? அப்போ 240 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 250, ரெண்டும் அடையாளம் மாறி இருக்குது. நம்ம கழிக்க போகிறோம். கழிச்சோம்னா 10 வரும், பெரியவனோட அடையாளம் மைனஸ். அப்போ 10 ரூபாய் என்னவாயிடுது? நஷ்டம் ஆயிடுது. நட்டம்தான், லாபம் கிடையாது. இப்போ நட்டம் ஈக்குவல் டு மைனஸ் 10 அப்படின்னு எடுத்து நீங்கள் எழுதிருங்க. மைனஸ் 10ன்னு எழுத வேண்டியது ரூபாய் 10. ஓகேவா? மைனஸ் 10ன்னு எழுத வேண்டியதில்லை, ரூபாய் 10ன்னு எடுத்து எழுதணும். 10 ரூபாய் என்னவாயிடுது? நட்டம் ஆயிடுது. அங்கே கிடைச்ச லாபம் வந்து இங்கே நட்டத்தில் வந்து போயிடுது. ஓகேவா? எட்டாவது கொஷின், ஒரு வறட்சி காலத்தில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வாரத்திற்கு 3 அங்குலம் வீதம் குறைகிறது எனில் தொடர்ச்சியான 6 வார கால இறுதியில் நீர்மட்டத்தில் ஏற்படும் மாற்றத்தை அளவிடுக. ஒரு வாரத்திற்கு குறையும் நீர்மட்டத்தின் அளவு எவ்வளோ? 3 அங்குலம். அப்போ 6 வார கால அளவில் நீர்மட்டத்தோட அளவு என்னவா இருக்கும்? இப்போ 6 × 3 நம்ம பெருக்கணும். 6 3 18. அப்போ எவ்வளோ அங்குலம் வந்து குறைஞ்சிருக்கும்? 18 அங்குலம் குறைவாக இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி 18 அங்குலங்கள் குறைவுன்னு எடுத்து எழுதிடுங்க. லாஸ்ட் ஒன், ஒன்பதாவது கொஷின். புத்தர் கிமு பொ ஆ மு 563இல் பிறந்து கிமு பொ ஆ மு 483இல் இறந்தார். அவர் கிமு பொ ஆ மு 500இல் உயிர் வாழ்ந்தாரா? அவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு? கிமு அப்படின்னா கிறிஸ்து பிறப்பிற்கு முன், பொ ஆ மு அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன்னு சொல்லுவாங்க. நம்ம கிமு மட்டும் எழுதுனா போதும். கொஷினில் என்ன, இதில் வந்து பிறந்திருக்காரு, இதில் வந்து இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. 500இல் உயிர் வாழ்ந்தாரான்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த நம்பர் லைன் போடுவோம்ல, அதில் பாருங்க, கிமுன்னா என்ன முன்னாடி, கிபின்னா என்ன பின்னாடின்னு சொல்லியிருக்கோம். கிறிஸ்து பிறப்பிற்கு அப்போ 0 போடுறோம். இங்கே உள்ளதெல்லாம் நமக்கு என்னவாக இருக்கும்? பாசிட்டிவ் இன்டிஜராக ப்ளஸில் உள்ள நம்பர்ஸ். இங்கே உள்ளது நெகட்டிவ் மைனஸில் உள்ள நம்பர்ஸ் வந்து வரும். அப்போ கிமுங்கிறதுனால நம்ம இங்கே எடுத்துக்கிட்டோம். என்னென்ன எண்கள் எடுத்திருக்கோம்? நமக்கு தேவையான எண்களை மட்டும் எடுத்துக்கிட்டோம். -1 -2ன்னு எழுதாமல் -483 எப்போதுமே என்ன வரும்? சின்ன நம்பர்லேருந்து தான் இங்கே போகும். ஆனால் சின்ன நம்பர் தான் என்னது? மைனஸில் பெரிய நம்பர் நமக்கு -483. நான் சும்மா ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா -485 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 500 டேரெக்டாக எடுத்துக்கிட்டாலும் எழுதிக்கலாம். இது 3 நம்பர்ஸும் தான் நமக்கு வந்து அதில் வந்திருக்கு. 500இல் வாழ்ந்தாரான்னு கேட்டாங்கல்ல, அவர் பிறந்தது வந்து 563. அப்போ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அவர் இறந்தது வந்து 483. 500இல் வாழ்ந்தாரான்னு கேட்டால் என்னவாக இருக்கும்? இடைப்பட்ட நாட்களில் தான் இங்கே இடைப்பட்ட காலங்கள். அப்போ 500இல் வந்து அவர் வாழ்ந்திருக்கார். ஓகேவா? ஆம்னு எழுதிட்டு கிமு 500 உயிர் வாழ்ந்தார் அப்படின்னு எடுத்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? அவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு? இதே நம்பரில் என்ன பாருங்கள், அவர் இறந்தது, அவர் உயிர், அதாவது உயிரோடு இருந்தது. அப்போ வந்து நம்ம என்ன செய்வோம்? நமக்கு வந்து இப்போ ஏஜ் கேட்டால் என்ன செய்வோம்? இப்போ வந்து நம்ம 2025 நடக்குதா? 2025 1980இல் பிறந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? அந்த பெரிய எண்லேருந்து சின்ன எண்ணை நம்ம கழித்து போடுவோம். சரியா? இப்போ அதை தான் இங்கே என்ன பண்ண போகிறோம், செய்ய போகிறோம். இப்போ இந்த மைனஸில் தானே இங்கே இருக்குது. இப்போ மைனஸில் வந்து எது வந்து பெரிய நம்பரு? சின்ன நம்பராக இருக்கிறது தான் பெரிய நம்பர். அப்போ இந்த எண்ணுலேருந்து இந்த எண்ணை வந்து கழிக்க போகிறோம். சரியா? புரிஞ்சதா? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை நம்ம இப்போ நடந்துக்கிட்டு இருக்க வருஷத்துலேருந்து நம்ம கழிப்போம். ஆனால் இங்கே மைனஸில் வந்துட்டதுனால இதுதான் பெரிய நம்பர், இது சின்ன நம்பர். அதை நம்ம கழிக்கலாமா? புத்தர் பிறந்ததுன்ட்டு அந்த கிமு 563ன்னு எடுத்து எழுதிருங்க. புத்தர் இறந்ததுன்னு போட்டு அந்த காலத்தை கிமு 483ன்னு எடுத்து எழுதிருங்க. இப்போ நம்ம கழிக்கலாமா? இந்த ஈக்குவேஷனை நம்ம எப்படி எழுதணும்? -483 கழிக்கணும். ஸோ மைனஸ் இதுவும் என்னவாக இருக்கும்? -563ன்னு தான் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ இதை இப்படி தான் நம்ம கழிச்சாகணும். சரியா? -483 மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் 563. இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. அடையாளம் மாறி இருந்தால் நம்ம கழிப்போமா?
கழிச்சிட்டு பெரிய எண்ணோட அடையாளத்தை எடுத்து நம்ம எழுதுவோம். 480, 3ல் 3 போச்சுன்னா 0, 6ல் 8 போகாது, இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினோம்னா 16 ஆகிடும். இந்த இடத்துல 4 ஆகிடும். 16ல் 8 போச்சுன்னா என்ன வரும்? 8. 4ல் 4 போச்சுன்னா 0 ஆகிடும். பெரியவனோட அடையாளம் ப்ளஸ் ப்ளஸ் போடணும்னு நமக்கு தேவை இல்லை. ஸோ 80 வருடம் எவ்வளோ அவர் வாழ்ந்திருக்கார்? அவரோட ஆயுட்காலம் 80 வருடம். 80 வருடங்கள்னு எழுதிட்டாலும் ஓகே தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.